வணக்கம். நாடே பத்தி எரியும் போது ரோம சாம்ராஜ்யத்துடைய மன்னன் நீரோ ஃபிடில் வாசிச்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிடில்னா வயலினுடைய ஒரு வகை. இது ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, விஜய் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தலைவன் அப்படின்னு நம்ப வைக்கக்கூடிய ஒரு பிம்பம். அஜிதா அப்படிங்கிற அவங்க கட்சிக்காரங்க கிட்டத்தட்ட மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்த அந்த பெண்மணி இவன் மன உளைச்சல்ல தூக்க மாத்திரையை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் இயல்புக்கு வராம ஐசியூல சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த காலகட்டத்துல நடிகர் விஜய் அப்படிதான் சொல்லணும், மலேசியாவுல அந்த படத்துடைய ஆடியோ லான்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் வெளியீட்டுக்காக போயிருக்காரு. ஏங்க இதை கொண்டு போய் அங்கதான் தூக்கி கொண்டு போய் வெளியிடணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. தூக்கி கொண்டு போய் அங்க வெளியிடுறதெல்லாம் அப்புறம் எதுக்கு போயிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தப்ப எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய பிரபகண்டா பண்ணாங்க. அது முக்கியமான படம் உலகம் சுற்றும் வாலிபன் அப்படிங்கிற திரைப்படம். அது பல நாடுகளில் எடுக்கப்பட்டது. எக்ஸ்போ செவன்டீன்ல எம்ஜிஆரே கேமரா தூக்கிட்டு போய் எடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப பார்த்தா கூட அந்த படம் இப்போ ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அப்படியான ஒரு திரைப்படம். அப்படி ஒரு வாய்ப்பு தான் நமக்கு கிடைக்கல. அதனால நம்மளே போயிட்டு பேசாம ஆடியோ லான்ச் மலேசியாவில் பண்ணிட்டு எம்ஜிஆர் மாதிரி நானும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்குல யோசிச்சு தான் விஜய் அங்க போயிருப்பாரு அப்படின்னு நம்மளுடைய கணிப்பு. அது உண்மையாகவும் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல ஒரு இன்னொரு விஷயம் இருக்கு. மலேசிய அரசாங்கம் அங்க உத்தரவு போட்டாங்க, வந்தியா என்ன பேச்சோ அதை மட்டும் பேசிட்டு போகணும், இங்க வந்துட்டு தீய சக்தி திமுக எல்லாம் பேசக்கூடாது, தேவையில்லாத அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் கூட்டம் இவங்க நினைச்சது மாதிரி கூட்டம் வரல அப்படிங்கிற இன்னொரு பயமும் அவங்களுக்குள்ள இருக்கு. இதை எப்படி சொல்லி கூட்டம் வர வைக்க திரட்டுறாங்க அப்படின்னா, இதுதான் விஜயுடைய கடைசி படம், இதுதான் விஜயுடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா உண்மையில இது விஜயுடைய கடைசி படமா இருக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்பு இல்லை. விஜய் தொடர்ந்து நடிப்பார். ஏன் தொடர்ந்து நடிப்பார் அப்படின்னா, எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆயிட்டே எம்ஜிஆருக்கு படம் நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. விஜய்க்கு இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, புள்ள தவழ்றதுக்குள்ள கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அதனால அவருக்கு ஆசை தீர்ந்துருமா அப்படின்னா கண்டிப்பா ஆசை தீராது. கண்டிப்பா விஜய் நடிப்பாரு. விஜய் முதலமைச்சரா இல்லைங்க, எதிர்கட்சியா வர்றது கூட எந்த வித வாய்ப்பும் இல்லை அப்படின்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா கூட்டம் கூடுற எல்லாருமே ஓட்டு போடுற மாட்டான். அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல அதிகபட்சமா இப்போ யாருக்கு கூட்டம் கூடும் தெரியுமா? வடிவேலுக்கு தான் கூட்டம் கூடும். அப்படி இல்லைன்னா இப்ப இருக்கக்கூடிய நடிகைகளுக்கு யாருக்காவது கூட்டம் கூடும். வருவான், பார்ப்பான், பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பான். ஓட்டு போடும்போது இன்னும் ரொம்ப முக்கியமான என்ன விஷயம்னா, முதல்ல யாரா இருந்தாலும் கேண்டிடேட் யாருன்னு பார்ப்பான், அந்த வேட்பாளர் யாரு அப்படின்னு பார்ப்பான், அந்த வேட்பாளருடைய தகுதி என்ன அப்படின்னு பார்ப்பான். அது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல ஒன்னு ரெண்டு பேர் வேணா நீங்க மண்டையை கழுவி கொண்டு போய் ஓட்டு போட வைக்கலாம். மற்றபடி அந்த வேட்பாளர் வராம மொத்தமா மாறின கதையும் உண்டு. அப்படி ஒரு வேட்பாளரால மொத்தமா வந்து தூக்கி போட்ட கதையும் உண்டு. இப்படி நிறைய கதைகள் உண்டு. என்னதான் நீங்க திமுக அண்ணா திமுக நிற்கும் போது சுயேட்சையா நின்று ஜெயிச்சு எம்எல்ஏ வந்தவங்க நிறைய பேர் உண்டு. அப்ப என்ன அப்படின்னா, நீங்க விஜய் அப்படிங்கிறது அறிமுகத்துக்கு பயன்படலாமே ஒழிய, நீங்க எந்த ஒரு தொகுதியில எடுத்துக்கிட்டாலும் செங்கோட்டையன் மாதிரி ஒன்னு ரெண்டு ஒரு அஞ்சு பேர் வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு பேரை தாண்டி மீதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில அஞ்சு போக இருநூத்தி இருபத்தி ஒன்பது தொகுதி விஜய் சேர்த்துங்க ஆறு, இருநூத்தி இருபத்தெட்டு தொகுதியில நிக்கிறவன் யாருன்னு தெரியாது.
அப்ப மக்களுக்கு தேவை என்ன அப்படின்னா, மக்கள் ஒன்றும் தெரியாதவங்க நினைச்சா நம்மளோட முட்டாள் வேற யாரும் கிடையாது. அப்ப மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாருப்பா கேண்டிடேட்டு அப்படின்னு யோசிச்சுட்டு தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. வர்றவன் எல்லாம் வந்து பண்ணிட மாட்டான். இன்னொன்று ரோட்ல போறவன் எல்லாம் சினிமா பாத்திர மாட்டான். அப்ப இந்த ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? இப்போ அவர் அங்கே ஆடியோ லான்ச்சுக்காக போயிருக்காரு. இது என்ன எதை காட்டு தெரியுமா உங்களுக்கு? ஒரு பொண்ணுங்க, இவர் கட்சியில பணி செஞ்சவங்க. என்னன்னு சொல்ல போனா, இவர் ஏற்கனவே விஜய் மக்கள் இயக்கம் வச்சிருந்ததுல இருந்து சொந்த பணத்தை போட்டு மக்களுக்கு உதவிகளை செஞ்சவங்க. இப்படி ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த பணம் இருக்குன்னு இருந்தா தான் உதவி செய்ய முடியும். இன்னொன்று பணம் இருக்க எல்லாருமே உதவி செய்ய வரான் அப்படிங்கிற இன்னொரு கேள்வி இருக்கு. அந்த பொண்ணு என்ன செய்ய வந்தாங்க? ஒரு கட்சி தலைவன், அந்த கட்சி தலைவன்ட்ட முறையிடத்தான் வந்தாங்க. முறையிட வந்தா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? இறங்கி காரை விட்டு இறங்கி என்னமா பிரச்சனை வாங்க அப்படின்னு அந்த இடத்துல நின்று பேசியிருக்கலாம். இல்லை அவ்வளவு பெரிய பயமா இல்லையா? அதை விட்டுட்டு நீங்க உள்ளுக்குள்ள போய் கூட்டு போய் போய் பேசியிருக்கலாம். பேசல. அந்த இடத்துல பேசியிருந்தா அவங்களுக்கு என்ன ஒரு மனசு வந்திருக்கும் அப்படின்னா, பரவாயில்லப்பா நம்மளுக்காகவும் தலைவர் நிற்கிறாரு, நமக்காகவும் பேசுறாரு. ஒரு தொண்டனுடைய கடைசி தொண்டனுடைய நம்பிக்கை என்னங்க? நம்பிக்கையே நமக்குன்னு ஒரு தலைவன் இருக்கான், நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா தலைவன் வருவான் அப்படிங்கிறதான் கடைசி தொண்டனுடைய நம்பிக்கை. அப்ப அந்த நம்பிக்கையை முதல்ல கடைசி தொண்டனுடைய நம்பிக்கையில் ஒரு மாவட்ட பொறுப்பாளருடைய நம்பிக்கையை விஜய் காலி பண்ணியிருக்கார். சரி, அதுக்கு பிறகுதான் அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பேசுனதுதான், பின்னங்கால் பிடரில் அடிக்க பின்வாசல் பக்கமா ஏறி குதிச்சு ஓடி இருக்காரு புஸ்ஸி ஆனந்த். இப்ப யாருமே சந்திக்காத ஒரு சூழல்ல ஒரு பெண்ணுக்கு அடுத்த முடிவுக்கு எங்க போறாங்க அப்படின்னா, அவங்க மேல பரப்பக்கூடிய அவதூறுகள் என்னன்னா, அவங்களுடைய அண்ணன் பில்லா பாண்டியன், பில்லா ஜெகன் திமுகவில் இருக்காரு அப்படின்னு இன்னொரு கதையை கட்டுறாங்க. இவங்க திமுகவுடைய கைக்கூலி அப்படின்னு இவங்களே எல்லாத்தையும் கட்டி விடுறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பெண் ஒரு பெண்கள் அரசியலுக்கு வர்றதே இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. ஏன்னா குடும்ப சூழ்நிலையை தாண்டி, சமூக சூழலை தாண்டி, ஊர்ல இருக்கக்கூடிய அவதூறு பேச்சுகளை தாண்டி ஒரு பெண் பொது வாழ்க்கைக்கு வரணும். அப்படி பொது வாழ்க்கைக்கு வந்து இது ஒன்றும் ஒரு பாரம்பரியமான கட்சியும் கிடையாது, அவசரமா வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி ஏற்படுத்தப்பட்ட கட்சி. இந்த கட்சிக்குள்ள சமாளிச்சு நிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அப்படி சமாளிச்சு ஒரு பெண் நிக்கிறப்ப, ஒரு பிரச்சனை வர்றப்ப அந்த பிரச்சனைக்கு ஒரு தலைவனா இருந்து நான் பார்த்துக்கிறேன் ஒத்த வார்த்தை சொல்லியிருந்தா அந்த பெண் நீங்க தூக்க மாத்திரையை சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. இப்ப என்ன, ஒரே நேரத்துல பல மன உளைச்சல். ஒரு பக்கம் தலைவனை வந்து தூத்துக்குடி சென்னை என்னங்க வர்றதே பெரிய கொடுமைங்க அது. இவ்வளவு தூரத்துக்கு வந்து பார்க்க முடியாம மறியல் பண்ணி மறி மறிச்சதுனால கெட்ட பேர். ஏன்னா கட்சியில நம்ப மாட்டாங்க. அப்புறம் அது தாண்டி யாரும் பேசல. அதை தாண்டி இன்னொரு திமுகவுடைய கைக்கூலி அப்படிங்கிற குற்றச்சாட்டு. இவ்வளவு குற்றச்சாட்டுக்கு ஒரு பெண் வரும்போது ஆணாலே தாங்க முடியாது.
காலங்காலமா வீட்டுக்குள்ள இருந்த பெண்கள் இன்னைக்கு வெளியில வர்றப்ப அந்த பெண்ணுக்கான குறைந்தபட்ச மரியாதை விஜய் கொடுக்கல. ஒரு கட்சி தலைவனுக்கான இதுவே என்ன அப்படின்னா, இது நிறைய பேர் சொல்லுவாங்க, கதை கதையா சொல்லுவாங்க. ஒரு தலைவர் கலைஞர் வந்துட்டு எந்த ஊருக்கு போனாலும் ஒரு பத்து பேர், சாதாரண சின்ன கிராமத்துக்கு போனாலும் அங்க இருக்க ஒரு பத்து பேரை பேர் சொல்லி கூப்பிடக்கூடிய அந்த திறமையோட கலைஞர் இருந்திருக்கார். ஒருத்தர் வந்தா அவருடைய பண்ண தவறையும் சுட்டி காட்டி அதே நேரத்துல எதிர்த்தரப்பு அவனுக்கு எதிர்த்தரப்பு இருக்கவனுக்கு உடைய நியாயத்தையும் சுட்டி காட்டி பேசக்கூடியவராக கலைஞர் இருந்திருக்காரு. என்னன்னு சொல்ல போனா யதார்த்தமா இயக்குநர்கள் சங்கத்துல சங்கத்துக்கு போறாங்க, எங்களுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. கலைஞர் அப்படியே எழுதிக்கிட்டே சொல்றாரு, எந்த இடம் கேட்கறீங்க அப்படின்னு. இந்த நம்பரு சர்வே நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கலைஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதை கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. கலைஞர் ஏன் அப்படின்னு கேட்கிறப்ப அவங்க கலைஞர் அவங்க கேட்கறாங்க. கலைஞர் என்ன சொல்றாருன்னா, அது அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடம், அதை கொடுக்க முடியாது, வேற இருந்தா கேளுங்க அப்படிங்கிறாங்க. இத்தனைக்கு கலைஞர் வந்துட்டு நீங்க நெட்ல பார்க்கல, அப்ப நெட்டும் கிடையாது. வந்தவங்களாம் ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ ஒரு தலைவனுக்கான நினைவாற்றல் இருக்குல்ல, இந்த நினைவாற்றல் ஏதாவது அவ்வளவெல்லாம் வேண்டாம். ஆனா ஒரு கட்சியில இவ்வளவு பெரிய பிரச்சனை வர்றப்ப நான் உட்கார்ந்து பேசினேன் வச்சேன் அப்படின்னு யோசிக்கல. சரி, அப்பத்தான் விட்டுட்டீங்க. விட்ட பிறகு அந்த பெண் இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு ஐசியூல போயிருக்காங்க. ஐசியூல போறப்ப விஜய் என்ன பண்ணிருக்கணும், ஒரு தலைவனா இருந்தா, உண்மையிலேயே ஒரு நியாயமான தலைவனா இருந்தா என்னங்க பெரிய இது அப்படின்ட்டு நேரடியான அஜிதாவை போய் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அஜிதாவை போய் பார்த்துருக்கணும். அஜிதாவை போய் பார்த்திருந்தா நீங்க இது கொஞ்சம் மறைஞ்சிருக்கும். சரி, ஒரு பெண்காக ஒரு தலைவன் நிக்கிறாரு அப்படின்னு இருந்திருக்கும். ஆனா விஜய் என்ன கடைசி வரைக்கும் பாருங்க, அங்க போய் விழாக்கால கொண்டா விழாவை கொண்டாட போயிட்டார். எங்க? மலேசியாவில். மலேசியாவில் விழா கொண்டாடுறப்ப இந்த குடும்பத்துடைய மனநிலை எப்படி இருக்கும், அந்த கட்சி மற்ற மாவட்ட பொறுப்பாளருடைய மனநிலை எப்படி இருக்கும், அடிமட்ட தொண்டருடைய மனநிலை எப்படி இருக்கும். ஆனா இந்த கட்சிக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாம ஆதவ் அர்ஜுனா, ராஜ்மோகன் இப்படி ஒரு குறிப்பிட்ட நண்பர்கள் இதுக்குள்ள கட்சியில பொறுப்புல இருக்காங்க. இந்த கட்சிக்கு காலங்காலமா உழைச்ச அஜிதா தூக்க மாத்திரையை சாப்பிட்டுட்டு அது தப்புன்னு ஒரு செட்டு கூசாம அந்த கட்சியில இருந்து பேசுறாங்க. இது இதே அஜிதாவுக்கு ஏற்பட்ட நிலைமை இன்னொருத்தருக்கு ஏற்படாது அப்படிங்கிறது எந்த வகையில யோசிச்சு பாருங்களேன். நாளைக்கு இன்னொருத்தருக்கு ஏற்படாது எப்படின்னு சொல்ல முடியும்? அப்போ இவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, எப்படியாவது கையும் இல்லாம காலும் இல்லாம வாழ்க்கையில நடனமாடணும் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வந்திருக்காங்க. எப்படியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆகணும், விஜய் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவுல இருக்காங்க. ஒரு என்னங்க அந்த கட்சிக்காரங்க நம்ம யோசிக்கிறது ஒரு தப்பு தான். ஏன் அப்படின்னா நாற்பத்தி ஒரு பேர் செத்தப்பவே தெரிச்சடிச்சு பார்க்காம ஓடின ஒரு நபரு இப்ப போயிட்டு ஒரு பெண்ணுக்காக போவாரா அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்குன்னு கட்சிக்காரங்க போய் நிக்கணுங்க. அங்க போய் நின்று இருந்தா தான் அவங்களுக்கான பாதுகாப்பு அப்படின்னு வரும். நான் என்ன கேட்கிறேன், நான் என் கட்சிக்காரனுக்கு கட்சி இல்லை மக்களுக்கு ஒண்ணு நான் கேட்பேன் அப்படின்னு பத்து நாளைக்கு முன்னாடி கேட்டுட்டு தான் கட்சிக்காரர் சொந்த ஒரு பெண்ணுக்கு இத்தனை வருஷம் அந்த கட்சிக்காக கஷ்டப்பட்ட ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணமா இருந்தது யாரு? விஜய்.
விஜய் கட்சியை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த் காரணமா இருந்துட்டு அது போய் பார்க்காம நீங்க போய் மலேசியாவில் விழா கொண்டாட போறீங்க அப்படின்னா அதோடைய அர்த்தம் என்ன, அதோடைய நோக்கம் என்ன, நீங்க யாரை திருப்திப்படுத்துறதுக்காக இருக்கீங்க, உங்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற இந்த கேள்வியை கேட்க வேண்டியிருக்கு. விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் ஒரு சில பேர் சொல்றாங்க அவர் அரசியல்ல வந்து தெளிவா பண்ணுவார் அப்படின்னு. அரசியல்ல தெளிவா தெளிவா பண்ண மாட்டார். ஏன் தெளிவா தெளிவா பண்ண மாட்டார் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில பேருக்கு தாங்க எல்லா வகையான துறைகளும் வாய்க்கப்படுற, எல்லாருக்கும் வாய்க்கப்படுறாரு. ஒரு சில பேருக்கு மட்டும்தான், ஒரு சில பேருக்கு ஒரு துறையே பெரும்பாடா போயிடும். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் அரசியல் அப்படிங்கிறது எந்த பரிச்சயம் இல்லாத ஒரு துறை. விஜயை பொறுத்த வரைக்கும் வெளி உலகம் அப்படிங்கிறது பரிச்சயம் இல்லாதது. விஜயை பொறுத்த வரைக்கும் படிப்பு அப்படிங்கிறது பரிச்சயம் இல்லாதது. நீங்க ஒரு அரசியல்வாதிக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்னா ஒரு அவதானிக்கிற தன்மை, அரசியல்வாதிக்கு முக்கியமானது படிப்பு, அரசியல்வாதிக்கு ரொம்ப முக்கியமானது ரொம்ப சிக்கலான இடங்கள்ல முடிவெடுக்கக்கூடிய சாதுரியமான முடிவெடுக்கக்கூடிய தன்மை, இதையும் சாத்து தாண்டிய ஆளுமை பண்பு, எவ்வளவு பெரிய பிரச்சனையும் நின்று சமாளிக்கக்கூடிய அந்த பக்குவம், இது எதுவுமே விஜய்கிட்ட கிடையாது. இப்ப எதுவுமே இல்லாத ஒரு விஜய் தான் கட்சிக்காரங்க இவ்வளவு சூழல்ல இருக்கும்போது விழா கொண்டாட போயிருக்காரு அப்படின்னா இது எந்த வகையான மனநிலை? அதுதான் நீரோ மன்னனோட நான் விஜய் குறிப்பிட்டு சொன்னேன். ஏன் அப்படின்னா ரோம சாம்ராஜ்யத்துறை மன்னன் நீரோ அவனே ஏகப்பட்ட ஃப்ராடு. அப்படிப்பட்ட ஃப்ராடா இருந்த மன்னன் மொத்த நாடு நகரமும் பத்தி எரியுது ரோம சாம்ராஜ்யம். இப்ப மாடியில உட்காந்துக்கிட்டு ரொம்ப ஹாயா வயலின் வாசிக்கிறான். அதுக்கும் விஜய்க்கும் என்ன வேறுபாடு? ஒரு வேறுபாடும் கிடையாது. அப்படித்தான் விஜயுடைய நிலைமை இருக்கு. அவனாவது மன்னனா இருந்தப்பான் தான். ஆனா ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி விஜயுடைய இவ்வளவு திமிரு இருக்கு இல்லையா, இது வந்துட்டு உண்மையிலேயே கண்டிக்கப்பட வேண்டியது, அவங்க கட்சிக்காரங்க கவனிக்கப்பட வேண்டியது. மக்களை விட்டுருக்க மக்களுக்கு தெரியும் யாரு என்ன அப்படின்னு. இது வந்துட்டு காலம் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.